ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம பரிகாரங்கள் ஏன் பலிப்பதில்லை இந்த வீடியோ இன்னைக்கு இந்த டாப்பிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பரிகாரம்னா என்ன, என்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் உங்களுக்கு பலிக்கும், நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஏன் பலிக்கிறது இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் நிறைய யூடியூபர்ஸு, நிறைய இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸு என்னன்னா சாஸ்திரங்களை முழுமையே தெரியறதில்ல அவங்களுக்கு. ஒரு குருநாதர் மூலியமாக போய் கற்றுக்கிட்டாங்களான்னா அதுவும் கிடையாது. அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா அதுவும் தெரியாது. ஆனால் அவங்க ஒரு சின்ன விஷயத்தை எங்கேயாவது படிச்சிருந்தாங்கன்னா அதை எக்ஸாசினேட் பண்ணி ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லி மக்களை அட்ராக்ட் பண்ணுறது. ஆனால் இதனால மக்கள் ஏமாந்து போகிறாங்களே தவிர வேற எதுவுமே இல்லை. பொதுவாகவே பரிகாரங்கள்னா எப்படி செய்யணும், உங்களுடைய ஜாதகப்படி ஓ எல்லாத்துக்கும் ஒரே பரிகாரங்கள் கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க, சரிங்களா? அப்போது டாக்டர்கிட்ட ஏன் நீங்கள் போகிறீங்க? ஓகேங்களா? நீங்களே மெடிசன் வாங்கி சாப்பிட்லாம்ல. தலைவலிக்குன்னா எல்லாத்துக்கும் தெரியும், ஒரே மாதிரி மெடிசன்ஸ் தான். இதுக்கு வ வயிறு வலிக்குன்னா எல்லாத்துக்கும் ஒரே மெடிசன் வருதா அப்படின்னா கிடையாது. இப்போது டாக்டர் வந்து அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா மெடிசன்ஸை எழுதுவாங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில மெடிசன்ஸு அலர்ஜியாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஒத்துக்கும். இது மாதிரி மனிதர்களுடைய உடல்நிலைக்கு தக்கவாறு தான் சயின்ஸே என்ன செய்யுது, அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுது. அறுபது கிலோவுக்கு மேலே இருந்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ் கொடுக்கணும். இல்லைன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே அறுபது கிலோவுக்கு மேலே இருந்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை சிக்ஸ் ஃபிஃப்டி எம்ஜி கொடுக்கணும். இந்த மாதிரி டோசேஜோடைய அளவும் மாறுபடும். பொதுவாக நான் சொல்கிறது இதே மாதிரி தான் பரிகாரங்களும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பரிகாரம் தான் நீங்கள் செய்யணும். எனக்கு காசு பணம் வரணும், அதாவது இன்ஸ்டாவை திறந்தாலே செல்வம் வளம் ஐஸ்வர்யம், செல்வ வளம் ஐஸ்வர்யம். யாருக்கு? அவங்களுக்கு. ஏன்னா நீங்கள் அதை பார்க்கறதுனால அவங்களுக்கு செல்வ வளம் வரும். ஏன்னா வியூஸ் ஏறுது, காசு வரும். அது மூலியமா என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு பொருளை ஃபேமஸ் பண்ண ஏதாவது ஒரு பொருளை வந்து மார்க்கெட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பட் ஆனால் நான் ஒரு இன்ஸ்டாவில் பார்த்துருந்தேன் ஒரு பொருள், இதை வச்சு அவங்க வீட்டில் காசு வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. எனக்கு ஒரே ஒரு இதுதான், காசு கண்டிப்பாக வரும், அந்த பொருளை வச்சா கண்டிப்பாக காசு வரும். யாருக்குன்னா அவங்களுக்கு. நீங்கள் அந்த பொருளை வாங்கி அவங்களுக்கு அது காசு வரும், அப்போ அவங்க வீட்டில் அது செல்வம் சேரும். ஓகேங்களா? அந்த பொருளை வச்சா உங்கள் வீட்டில் காசு வராது, அந்த காசு வருங்கிறத மட்டும்தான் உங்கள் காதில் விழுவுது. யாருக்கு வரும் அப்படிங்கிறது தெரியாது உங்களுக்கு. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து பரிகாரம், அந்த கோயிலுக்கு போனால் இந்த கோயிலுக்கு போனால் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிற சொல்லப்படுது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாத்துக்கும் சஜஷன் பண்ணுறது, எந்த காரியங்கள் தடையாக இருந்தாலும் கணபதி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி லேண்டு இந்த மாதிரி விஷயங்கள், வீடு கட்டுறது, இதில் ஏதாவது பிரச்சனைனா முருகனை வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெண்டு கோவிலும் பக்கத்தில் தான் இருக்கும், உங்கள் வீட்டு பக்கத்தில். அதனால அதோடைய மதிப்பு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இது எனக்கு வருத்தமாகவும் இருக்குது, கோபமாகவும் வருது. விநாயகரையும் முருகனையும் வழிபாடு பண்ணுங்க, அது எவ்வளோ பெரிய பிரச்சனையை தீர்த்து வைக்கும். இதுக்கு அடுத்தது நிறைய இது ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவதைன்னு இருப்பாங்க. தேவதை மீன்ஸ் என்னன்னா அந்த ஊருக்கு உண்டான கிராம தேவதை. இப்ப எங்க ஊர் கரூர் அப்படின்னா கரூர்ல அன்னை மாரியம்மன் இருக்காங்க. மாரியம்மன் அவங்கள அவங்க கிட்ட என்ன போய் இம்மீடியட்டா ஒரு பிரச்சனைனா போய் வேண்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனடியாக அது நடக்கும். நான் வந்து எங்க அம்மாவை மட்டும் நான் பெருசா பெருசு பண்ணி பேசல. அவங்கவுங்க ஊர்ல அவங்களுக்குன்னு ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்கள புடிங்க. எல்லா கோவிலையும் மாரியம்மன் இருப்பாங்க, பகவதி அம்மன் இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் வந்து அந்த கிராம தேவதைன்னு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சக்தி இருக்குங்க. அந்த காலத்துல கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அதனால சக்தி இருக்கு. அந்த கோவில போய் உங்களுடைய விஷயங்களை முறையிடுங்க. இங்க இருந்து நீங்க திருநள்ளாறு போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், அந்த ஃபேமஸ், இங்க போனாதான் கடன் அப்படின்னா உங்ககிட்ட காசே இல்லைன்னா அந்த கடனை தீர்க்கறதுக்கு கடன் வாங்கிட்டு போனா எந்த வகையில அது நியாயமாகுங்கிறதே எனக்கு புரிய மாட்டேங்குது. கடன் தீர்றதுக்கு நீங்க வந்து உங்களுடைய ஆறாம் அதிபதி, அதுக்கு என்ன பரிகாரம் அதை தான் செய்யணும் வீட்டுல இருந்து. இப்ப என்கிட்ட வந்து ஆஹ் ஜோசியம் பாக்குறவங்களுக்கு நான் மேக்சிமம் வந்து எந்த காசுமே இல்லாம செலவில்லாத பரிகாரங்களை தான் நான் சஜஷன் பண்ணுவேன். ஸோ மேக்சிமம் வந்து உங்களுக்கு இந்த விநாயகர் வழிபாடு, முருகன் வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு இது பண்ணாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும். இன்ஸ்டால பார்த்துட்டு புதுசு புதுசாக வந்து இந்த வெற்றிலை தீபம் போடுறது நிறைய இருக்குது. நான் அதை மட்டும் சொல்லலை, நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய இப்படி மஞ்சள் குங்குமம் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி டெக்கரேட் பண்ணி எப்போ மக்கள் உழைப்பாங்க, எப்போ அவங்களுடைய வேலையை பார்ப்பாங்க, இதிலே ஈடுபாடு பண்ணிட்டு இருந்தா அது எனக்கு புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி தீபம்ல அஞ்சு எண்ணெய் கலக்குறாங்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயம். பொதுவாகவே சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது அஞ்சு எண்ணெய் சொல்லியிருக்காங்க. அஞ்சு எண்ணெயும் தனித்தனியாக தான் இருக்கணும். இப்போ இழுப்பெண்ணெய் அப்படின்னா மகாலட்சுமிக்கு நம்ம வந்து ஆகர்ஷணம் பண்றதுக்கு இழுப்பெண்ணெய் யூஸ் பண்ணலாம். இது சாஸ்திரத்துல இருக்கு, தாந்திரிக சாஸ்திரம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இது தகுந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா அந்த இழுப்பெண்ணெயை மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். அந்த ஒரு எண்ணெயில தான் விளக்கு போடணும். அதே மாதிரி நல்லெண்ணெயில விளக்கு போடுறது, நெய்யில விளக்கு போடுறது, கோகோனட் ஆயில் தேங்காய் எண்ணெயில விளக்கு போடுறது இருக்கு. ஆனா எல்லாம் என்ன செய்றாங்க, மிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து என்ன எண்ணெய் எடுக்கிறாங்கன்னே தெரியல. அது தீப எண்ணெய்ங்கிறாங்க, அதுல எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னே எனக்கு அது புரிய மாட்டேங்குது. அதுல போடுறாங்க. சாதாரணமாக நீங்க நல்ல நல்லெண்ணெயில விளக்கு தீபம் போடலாம், ஓகேங்களா. வீட்டுல நல்லெண்ணெயில போடலாம். நெய் ரொம்ப காஸ்ட்லி. நெய் போடுறதுன்னா ரொம்ப அக்கேஷனலா ஏதாவது ஒரு சிறப்பான நாள், ஒரு பூஜை பண்றது, இந்த மாதிரினா பசு நெய் போடுங்க. வீட்டில் நீங்க வாங்கி வச்சு யூஸ் பண்ணக்கூடிய அந்த நெய்யை தனியாக கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு கோயிலுக்கு போகும்போது அந்த நெய்யை எடுத்துட்டு போய் தீபம் போட்டுக்கோங்க. கண்ட நெய்யில டால்டா இந்த மாதிரிலாம் கலந்து ஒரு இது போடும்போது அது வந்து நமக்கு குறைபாடு, இன்னும் நமக்கு கஷ்டத்தை தான் ஏற்படுத்துமே தவிர அது ஒருபோதும் நல்லா இருக்காது. விட்டுருங்க, இல்லைன்னா தீபம் போடாதீங்க, கையெடுத்து கும்பிடுங்க. சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா ரெண்டு வில்வத்தை பறித்து சிவனுக்கு வச்சுட்டு வாங்க. நீங்க காசு கொடுத்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களால என்ன முடியுதோ அதை தான் செய்யணும்.
அதே மாதிரி நமக்கு ஆகாத ஒரு விஷயத்த கொண்டு போய் சாமிக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. நான் ஒருத்தர் வந்து என்னென்னா நெய் தீபம் போடுறாரு, அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சிச்சு. என்னங்க நெய் தீபம்னா, வீட்டில் தான் இருந்துச்சு, வேஸ்ட்டாக போச்சு, இது யூஸ் பண்ண முடியாது, அதனால தீபம் போடுறேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து எனக்கே கோவம் வருது, அம்பாளுக்கு வந்து கோவம் வராதா? எனக்கு இது வந்து ரொம்ப அன்னைக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஐயா இந்த மாதிரி போடக்கூடாதுன்னு நான் சொன்னேன், அவர் அதெல்லாம் காதில் வாங்கிக்கல, அவர் இஷ்டத்துக்கு. அதாவது தனக்கு ஆகலை, அந்த பிச்சைக்க பிச்சைக்கு போடுற மாதிரி நமக்கு ஒரு விஷயம் சாப்பாடு பிடிக்கல அப்படின்னா கெட்டு போயிடுச்சுன்னா அந்த காலத்தில் போடுவாங்களா, அந்த மாதிரி எனக்கு அப் அந்த டைமில் ஒரு ஃபீல் ஆச்சு. பொதுவாகவே எண்ணெயை வந்து கலப்படம் பண்ணக்கூடாதுங்க, ஓகேங்களா? என்ன எண்ணெயோ அதை மட்டும் ஒரு எண்ணெயை தான் போடணும். நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெயில் போடணும், இலுப்பை எண்ணெயில் போடுறதுனா இலுப்பை எண்ணெயை மட்டும்தான் போடணும். அதுக்குள்ளே நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய்லாம் போடக்கூடாது. இந்த கடன் பிரச்சனைக்கு தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணுவாங்க, வெள்ளருக்கு திரியை யூஸ் பண்ணுவாங்க கணபதிக்கு. அதை கூட ஒருத்தர் கேட்டிருந்தாரு, என்னங்க தேங்காய் எண்ணெயை நாங்கள் தலையில தான் தேய்ப்போன்னு. தேங்காய் எண்ணெய் இது ஒரு சாஸ்திரம் இருக்குது, தேங்காய் எண்ணெயில் கணபதிக்கு தீபம் போடுறதுன்னு ஒரு பரிகாரம் இருக்குது. அது தனியாகவே நான் வீடியோவே போடுறேன். கேரளால எல்லாம் தேங்காய் எண்ணெயில தான் தீபமே போடுவாங்க, அது வந்து தவறானது கிடையாது. கடனை அடைக்கிறதுக்கு உண்டான பரிகாரம் அது, சரிங்களா? ஆனால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அது வந்து சாஸ்திரங்களுக்கு புறம்பானது, அதனால அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு பரிகாரம், இப்போ ஒரு ஜோசியர் ஒரு பரிகாரம் சொல்லிட்டாங்கன்னா அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு இது எனக்கு நான் செஞ்சுட்டேன் உடனே எப்போ நிறைவேறும் எப்போ நிறைவேறுங்காதீங்க. ஆத்மார்த்தமாக ஒரு விஷயம் செய்யும்போது உங்களுடைய கர்மாக்கு உட்பட்டு அது கட்டாயம் ஒரு நாளில் நடக்கலாம், ஒரு மாசத்துல நடக்கலாம், ஒன் இயருக்குள்ள கூட நடக்கலாம். ஆனால் உங்களுடைய கர்மாக்கு உட்பட்டு தான் எல்லாமே செய்யும். தாந்திரிக பரிகாரங்கள் தான் இமீடியட்டாக பலிக்கும். தாந்திரிக பரிகாரங்கிறது உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தர் செய்யக்கூடியது. பூஜை புனஸ்காரங்கள். இப்போ நீங்கள் ஒரு பிராமணரை கூட்டு வந்து இப்போ மேரேஜ் ஆகலைன்னா சுயம்வரா பார்வதி ஹோமம் நடத்துறீங்க இல்லையா, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதர்வன வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இது எல்லாமே நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே அதர்வன வேதங்கள்ல இருந்தா சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து என்னன்னா இன்ஸ்டால இன்ஸ்டா யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறத தவிர்த்துட்டு மீதி எல்லாமே சாஸ்திரங்களை படித்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை கோவிலில் போய் உத்தமமான பிரா பிராமணர்கள் இருக்காங்களா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்குன்னே படிச்சுட்டு ஒரு குருநாதர் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. உங்கள் மனசு சொல்லும் இவங்க கிட்ட நம்ம கேட்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்களை அவங்க கிட்ட கேளுங்க, கட்டாயம் சொல்லி கொடுப்பாங்க. தெரியாத ஒரு விஷயம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. நீங்கள் வந்து மற்றவங்க உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. உங்களோட விஷயத்துல நீங்கள் தெளிவாக இருங்க. என்ன உங்களுக்கு வேணுமோ உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. திடீர்னு இன்னைக்கு ஒரு குபீர்னு ஒரு சாமி வராரு, அந்த சாமி வந்து சித்தர்கள் கணக்கிலே இல்லை, ஆனால் ஓம் நமோ நமகங்கிறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களே ஒருத்தங்க ரிலேஷனே வந்து, அதாவது ரொம்ப முக்கியமானவங்க, அவங்க நான் பேர் சொல்லலை, அவங்களே வந்து இந்த ஒரு இப்படி ஒருத்தர் ஒரு சுவாமி இருக்காரு, அவரை வந்து நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாமி கும்பிடுன்னு. நான் வந்து ஒரு உபாசகி, நான் பெரிய ஆளுன்னு நான் சொல்லிக்கல. ஆனால் தெய்வங்களை படிக்கிறது தான் என்னுடைய ப வேலையாகவே இருக்குது. சாஸ்திரங்களை படிக்கிறது ஓரளவு நானும் படிச்சிருக்கிறேன். அதாவது தெய்வத்தை பற்றி அதாவது நான் இப்போ வேலை என்னுடைய வேலை போக மீதி நாட்கள் வந்து பாராயணம் பண்ணுறது, சா புக்கை படிக்கிறது இதுதான். என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஒரு சித்தர் இருக்கார், ஒரு சாமியார் இருக்கார், அவரை போய் கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அவரும் இன்ஃப்ளூயன் இது யூடியூப்பில் தான் வராரு, இன்ஸ்டாவில் தான் வராரு. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, திடீர் திடீர்னு வந்துடுறாங்க. குபீர்னு ஒரு அஸ்ட்ராலஜர் கூட போட்டிருந்தாரு, அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். குபீர் குபீர்னு வந்து சுவாமிகள் வராங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு விளக்கு போட சொல்கிறாங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு அந்த சாமியை கும்பிடுங்க, ஓம் நமோ நமகன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அவர் எந்திரிப்பாரா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும், ஓகேங்களா? அவர் எந்திரிப்பாரா அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒரு யூடியூப்பில் எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் போட்டிருக்காரு, அவர் பேர் எது நான் சொல்லக்கூடாது, சொல்லவும் விரும்பலை. இதை உரசி தேய்த்தால் கடன், அதாவது கோடிக்கணக்கில் பணம் பெருகும்னு போட்டிருக்கு, ஓகேங்களா? அதை பார்த்தா அவர் கடங்காரரு, சரிங்களா? இது வந்து என்னென்னா, ஒரு பொருளை எடுத்து தேய்ச்சா எப்படி போகும் அப்படின்னு கேட்கணும், மக்கள் கேட்கணும். அப்போதான் எல்லாமே கரெக்டாக போடுவாங்க. நம்ம ராசி பலன் சொல்கிறதுங்கிறது வேறங்க. அது வந்து உங்களுக்கு எந்த விதத்துலேயும் வந்து நஷ்டம் ஆகாது. ஒரு விஷயத்த கேட்குறீங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல ஸ்கிப் பண்ணிட்டு கூட போயிடலாம். ஆனால் ஒரு விஷயத்த சொல்லி அதை நம்பி செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் நஷ்டமாவீங்க. இப்போ உங்களுக்காக அதுக்காக பணம் விரயம், நேர விரயம், எவ்வளவு காசு கொடுத்தாலும் அந்த நேரத்தை வந்து என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. அதனால தேவையில்லாத விஷயங்கள் பரிகாரங்கிற பேரில் உங்கள் நேரத்தையும் பணத்தையும் வீணடிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கே தெரிஞ்ச பரிகாரங்கள், அதை நீங்கள் செய்யுங்க. சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கிறது செய்யுங்க. சாமியை கையெடுத்து கும்பிட்டாலே போதுமானது. நீங்கள் உங்களோட விஷயங்களை கரெக்டாக, அதாவது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய எஃபர்ட்ஸு, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் எல்லாமே வேலை செய்யும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இறை வழிபாடு கட்டாயம் உங்களுக்கு நல்லதை பண்ணும். ஆனால் அதில் மூட நம்பிக்கையை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் திணிக்கவே தேவையில்லை. அதை கடவுள் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. அது எந்த சாமியாக இருந்தாலும் சரி. விநாயகருக்கு ஏங்க ஒரு சாதாரணமாக அருகம்புல் வச்சாலே அவர் சந்தோஷப்படுறாரு. அதனால தான் அருகம்புல்லுடைய இதை அவருக்கு வந்து வைக்கிறோம். அதே மாதிரி முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே அவர் வந்துருவாராம். அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கு. முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே அவருக்கு பேர் என்ன, மயில்வாகனர், அதான் ஸ்பீடாக வரக்கூடியவர். அதனால அவர் கூப்பிட்டாலே நம்ம எதுவுமே வைக்க தேவையில்லை, அவர் கூப்பிட்டாலே வந்துருவாரு. இந்த மாதிரி நம்மளுடைய சாமிகள்லாம் அப்போ சொல்லப்பட்டிருக்க சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்மக்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன் இப்போ இதுக்கு இடையில இவ்வளோ காம்ப்ளிகேட்டடு என்ன அப்படின்னு பிரச்சனையே புரியல. இதனால தான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பலிக்கிறது கிடையாது. பொதுவாகவே தாந்திரிக பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து சாஸ்திர அறிவு இருக்கவங்க கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதுக்குன்னு படித்தவங்க இதுக்குன்னு தனியாக இருப்பாங்க.
அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உத்தம பிராமணர்களோ அல்லது வேத பாடசாலையில் படித்தவங்களோ இது அல்லது வந்து குருகுலத்தில் இருந்து படிச்சுட்டு வந்தவங்களோ சாஸ்திரங்களில் இருக்கிற ஞானிகள் கிட்ட நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய இருந்து கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய அறிவாளிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதா ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒருபோதும் அந்த பரிகாரத்தில் மனசு லயக்கில்லைன்னா அதை செய்யவே கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும்னு தோணுது, ஆனால் அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மனசு ஒத்துக்கலைன்னா அது பரிகாரம் சுத்தமாக பலிக்காது. அதுக்காக நேரமும் பணமும் கட்டாயம் வீணாக போகுமே தவிர பரிகாரம் ஒருபோதும் பலிக்காது. ஸோ அதனால் இந்த விஷயங்களை தெளிவாக இருந்துக்கோங்க. பரிகாரம் பலிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன விஷயம், உங்களுக்கு என்ன தசாபுத்திகள், உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதுக்குண்டான பரிகாரங்கள் தான் நடக்கும். உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி சில விஷயங்களை மாற்றலாம், அதுக்கு இறை வழிபாட்டு மூலியமாக மாற்றலாமே தவிர அப்படியே டோட்டலாக வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணணும்னா அதுக்கு உண்டான முயற்சி நீங்கள் பண்ணணும். வெறும் விளக்கு போடுறதுனாலையோ இல்லை குறிப்பிட்ட இந்த அபஜித் அபஜித் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அந்த நேரங்களில் போ பண்ணுறதுனாலையோ நம்மளுடைய வாழ்க்கையை தலையெழுத்தையும் மாற்ற முடியாது. நீங்கள் போடக்கூடிய உழைப்பு மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையும் தலையெழுத்தும் மாறும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.